பாம்புகளோடு விளையாடி பாம்பு மொழியில் பேசி வந்த sadaiyamma.
பாம்பு அது வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க பேசினா தான், அவங்க பாஷையில் பேசினா தான் அதுங்க வந்து பேசும், அவங்க கையில் விளையாடும். அது அந்த ஜடை மேலே தான் விளையாடும், அதுக்கப்புறம் போயிடும், அவ்வளோதான்.
Marmam. சென்னை திருவொற்றியூரில் ரங்கசாமி சித்தர் என்பவரது ஜீவசமாதி அமைந்து இருக்கிறது. இந்த ஜீவசமாதி பகுதியில் வந்து வேண்டிக் கொண்டால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் என்றும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்றும் நம்பிக்கை நிலவுகிறது.
சாமி திருச்சியை சேர்ந்தவர், ஒரே மகன். இங்கே வந்து பாடகச்சேரி ஐயா கூட இருந்து இங்கே தனிமையில் யாகம் தியானம் பண்ணி மௌனமாக இருந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. சாமி வந்து ஒரு சித்த வைத்தியம் இங்கே வந்து நடத்திருக்காரு. யாகம் எந்த நேரம் யாகத்திலேயே தான் இருப்பார். அது போன எபிசோடில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, சாமி கூட சாமிக்கு பூ கட்டி கொடுத்தவங்க இந்த ஊரில் இருந்தவங்க அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா இப்போ இல்லை, கொஞ்சம் காலம் ஆகுது இறந்து. சாமியுடைய அற்புதங்கள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு 12 ஆண்டுகள் இல்லாதவங்களுக்கு ரெட்டை பெண் குழந்தை பிறந்திருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் செய்திருக்காரு. சாமி பாடகச்சேரி ஐயா கூட இருந்து பட்டினத்தாரை நோக்கி வந்து அங்கே வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சி சில அற்புதங்கள் சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் எனக்கே ஒரு 7 ஆண்டுகள் குழந்தை இல்லை. சாமி தொட்டதுக்கு அப்புறமா 2 மக ஒரு பையன் பிறந்திருக்காங்க. குடும்பத்தோடு அங்கே தொண்டு செஞ்சுட்டு சாமிக்கு எல்லா பூஜைகளும், கார்த்திகை பௌர்ணமி குரு பூஜை, ஆடி உத்திராடம் பின்னாடி இருக்கிறவருக்கு குரு பூஜை, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, மாதந்தோறும் பௌர்ணமி அமாவாசை இரவு பூஜைகள் நடக்கும்.
இந்த ரங்கசாமி சித்தருக்கு தொண்டு செய்து வந்த லட்சுமி அம்மா என்கிற பெண்மணி பற்றி பலவித ஆச்சரியமான தகவல்களை சொல்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட பாம்புகளோடு இந்த பகுதியில் லட்சுமி அம்மா வசித்து வந்தார் என்றும், பாம்புகளுக்கு பால் வைத்து அந்த பாம்புகளோடு படுத்து உறங்கி வந்தார் என்றும் மிரட்டலான தகவலாக அது அமைந்தது. பாம்புகள் மொழியில் லட்சுமி அம்மாவுக்கு பேசத் தெரியும் என்றும் சிலர் கூறினார்கள்.
திருப்பதியிலேருந்து இவர் கண் பார்வையில் தான் பார்த்தார். குழந்தைக்கு சோறு ஊட்டியிருந்தாங்களாம். ஊட்டியிருக்கும்போது கண் பார்வையில் பார்க்கும்போது என்ன பண்ணிட்டாரு, பார்த்துட்டு முறைச்சி பார்த்தாராம். முறைச்சி பார்த்துட்டு உடனே குழந்தை இடுப்பில் இருந்த குழந்தைய கீழே இறக்கிட்டு உடனே வந்துட்டார். யார் இவர் மெட்ராஸ்க்கு வந்துட்டார். அந்த அம்மா ஒரு காலடியிலேயே கூடவே வந்துட்டாங்க. கூடவே வந்து அடிகளார் பட்டினத்தார் அடிகளார் கோயிலில் வந்து தங்கிட்டாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து பாலைவனம் மாதிரி இருக்கும், எல்லாம் செடி சப்பாத்திங்க பெரு பெருசாக இருக்கும். அதில் வந்து அங்கே தங்கி குடி கொண்டிருந்தார். இந்த ஆயாவும் என்ன பண்ணாங்க, அப்படியே தடவிட்டு வந்து அவர்கிட்ட ஐக்கியமாயிட்டாங்க. ஐக்கியமாயிட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா அவங்களுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தாங்க. பாம்பு அது வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க பேசினா தான், அவங்க பாஷையில் பேசினா தான் அதுங்க வந்து பேசும், அவங்க கையில் விளையாடும்.
அதுக்கப்புறம் பேசி முடிச்சு பிறகு அதை நாய்க்கு பூனைக்கு அவருக்கு தொண்டு பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்த உடனே அது அந்த ஜடை மேலே தான் விளையாடும். அதுக்கப்புறம் போயிடும், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் இருக்காது, ரொம்ப நேரம்லாம் இருக்காது. கொஞ்சம் நேரம் விளையாடும். அப்புறம் அவங்க என்ன பேசுவாங்களோ தெரியல. அவங்க பேசுறது ஒரு மாதிரி ஏதோ ஒரு பாஷையில் பேசுவாங்க. அந்த பாஷையெல்லாம் எங்களுக்கு புரியாது, அந்த சின்ன வயசில் புரியாதுல்ல. அப்போது வந்து அந்த அது போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நீ போ வரேன் நான் பால் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க போல். அப்புறம் எழுந்து போய் பால் வைப்பாங்க. அது வந்து குடிக்கும். அது பால் குடிச்சிட்டு அதை போயிடும்.
Sadaiyamma பேசும்போது கூட பாம்பு போல நாக்கை நீட்டி நீட்டிதான் பேசுவாராம். சடை போன்ற முடி அவருக்கு இருந்ததால் sadaiyamma என்றும் அவரை அழைக்கிறார்கள்.
ஜடை வந்து பாதம் வரைக்கும் இருக்கும் அவுத்து விட்டா. அந்த அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த சடையை வளைச்சி கொண்டை போட ஆரம்பித்தாங்க. கொண்டை போட ஆரம்பிச்சு அதில் வெள்ளை துணி சுற்ற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து பால் கடிக்காத நேரத்தில் அந்த பாம்புங்களுக்கு நாய்க்கு பூனைக்கு எல்லாம் பால் டின்னு அமுல் டின்னு வாங்கி வந்து கரைச்சி காசி ஊற்றுவாங்க எல்லாத்துக்கும். ஆனால் அவங்களுக்கு நாகம் வந்து பேசுகிற மாதிரி தான், நாக்கில் நாகம் எப்படி பேசும் அப்படி தான் பேசுவாங்க. நாக்கு வழிய. ஆ.
ரங்கசாமி சித்தர் யாரிடமும் எதுவும் பேச மாட்டார் என்றும் லட்சுமி அம்மாவிடம் சைகையில்தான் சொல்வார் என்றும் அதை புரிந்து கொண்டு லட்சுமி அம்மா தொண்டு செய்து வந்தார் என்றும் கூறுகிறார்கள்.
பட்டினத்தார் கோயில் பக்கத்தில் வந்து ரங்கசாமி பாபான்ற சித்தர் பீடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரங்கசாமி சமாதியை வந்து லட்சுமி அம்மான்ற சடமுடி அம்மா, அந்த மாதிரி sadaiyamma, அவங்க வந்து பராமரித்து தோட்டம் துறவெல்லாம் வச்சு வளர்த்துன்னு இருந்தாங்க. உள்ளே யாருமே அவங்கள தவிர உள்ளே யாருக்கும் அனுமதி இல்லை. அப்படி இருக்கும்போது பாம்புலாம் வந்து அவங்க அபிஷேகம் பண்ணும்போது விளாடும் போவோம். அவங்க குரல் கொடுத்தா கம்முன்னு போயிடும். யாருன்னா வந்தாக்கா போய் ஒளிஞ்சிக்கும். யாரும் உள்ளே வரத்துக்கு அனுமதி கிடையாது. ஃபஸ்ட்டு தடையம்மாவே எம்மா ரோகிணி வா, எம்மா ரேவதி நீ வா, எப்பா நீ வான்னு கூப்பிட்டா தான் அவங்க வருவாங்க. அவங்க வரும்போது விளாடுகிற பாம்பு ஓரம் ஒதுங்கி போயிடும். அவங்க கொஞ்சம் ஜடமாலை ஏறி பின்னா மாதிரி விளாண்டுன்னு இருக்காங்க. முடி இப்படி கீழே வரையும் இருக்கும், அகல இவ்வளோ அகலம் முடி பயங்கரமாக இருக்கும். அங்கே அவங்க தான் வந்து ரங்கசாமி பாபாவுக்கு பணிவிடை செஞ்சது அவங்க தான், வேறு யாருமே கிடையாது.
இந்த திருவொற்றியூர் பகுதி பல்வேறு மகான்களும் சித்தர்களும் வாழ்ந்து மறைந்த பகுதி. பட்டினத்தாரின் கோவில் இங்குதான் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் திருவொற்றியூரில் பல மகான்கள் வாழ்ந்து சமாதி அடைந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவராகத்தான் இந்த ரங்கசாமி சித்தர் விளங்குகிறார். அவருக்கு தொண்டு செய்து வந்த லட்சுமி அம்மாவும் ஒரு ஆச்சரியமான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றிருக்கிறார்.